எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவெடியில்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுக்கண்டாய் அலையாடி அரிதுயிலும் மாயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. என் உறவுகள் அத்தனை பேரையும் எல்லா நாட்களும் எல்லா வாரமும் எல்லா வருஷமும் அந்த அபிராமி காத்தருள வேண்டும். இந்த பதிவு பார்க்கக்கூடியவர்கள் அபிராமியை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த பதிவை பாருங்க. ஏதோ ஒரு இன்டிமேஷனை அபிராமி கண்டிப்பாக கொடுப்பா. அது இந்த வாரத்தில் நீங்கள் அதிர்ஷ்டம் பெறுவதற்கு நிச்சயமாக ஒரு காரணமாக இருக்கும். நல்ல பலன்களை மட்டுமே அபிராமி தந்தருள்வாள். அபிராமியுடைய வாக்கு உங்கள் மனசுக்கு மட்டுமில்லை, உங்கள் எதிர்காலத்திற்கும் சிறப்பாக இருக்கும். நல்லது நடக்கும் என் உறவுகளே. ஜனவரி மாதம் 19ஆம் தேதி முதல், அதாவது தை மாதம் 5ஆம் தேதி முதல் ஜனவரி 25ஆம் தேதி தை மாதம் 11ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் அழைக்கப் போகிறது, எந்தெந்த ராசிகள் உச்சம் பெறப்போகிறீர்கள் பார்க்கலாமா? சகல செல்வத்தையும் தரக்கூடிய அபிராமி இந்த வாரத்திலையும் நிறைய செல்வங்களை கொடுக்க போறா. அதில் முதல்ல இந்த சில நட்சத்திரங்கள் சந்திராஷ்டமம் அப்படிங்கிற நாட்களை குறித்து வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த நாளில் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். ஜனவரி 19 தை மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், மாலை புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். எல்லாமே மத்தியானத்திலேருந்து கணக்கு வச்சுக்கணும். ஜனவரி 20 தை மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை புனர்பூச நட்சத்திரம் காலையில சந்திராஷ்டமம், பூச நட்சத்திரத்துக்கு மாலை சந்திராஷ்டமம். ஜனவரி மாதம் 21ஆம் தேதி தை மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை பூச நட்சத்திரத்துக்கு காலையில சந்திராஷ்டமம், மாலை ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி மாதம் 22ஆம் தேதி தை மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் ஆயில்ய நட்சத்திரம், மாலை மக நட்சத்திரம். ஜனவரி மாதம் 23ஆம் தேதி தை மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில மக நட்சத்திரம், மாலை பூர நட்சத்திரம். ஜனவரி 24 தை 10ஆம் தேதி சனிக்கிழமை காலையில பூர நட்சத்திரம், மாலை உத்திர நட்சத்திரம்.
ஜனவரி மாதம் 25ஆம் தேதி தை மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் உத்தர நட்சத்திரத்துக்கு, மாலை அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த மாலை அப்படிங்கிறது எப்படின்னா, ஒரு மாலை, அதாவது ஒரு ஈவினிங் வந்து இப்போ திங்கட்கிழமை அன்னைக்கு ஈவினிங் புனர்பூச நட்சத்திரத்தில் சந்திராஷ்டமம் ஆரம்பமாகி மறுநாள் மத்தியானம் வரைக்கும் இருக்குது. இதை தான் நான் இப்போ உங்களுக்கு பிரித்து சொன்னேன். ஸோ இந்த நேரங்களில் இந்த நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் அலாட்டாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி மிகப்பெரிய அளவில் கலக்கமே நம்ம ஏற்படுத்திக்க வேண்டாம். அசால்ட்டாக சில விஷயத்தை அலாட்டாக அசால்ட்டாக இருப்போம். ரொம்ப கலக்கத்துக்குள்ளே போக வேண்டாம், வருத்தத்துக்குள்ளே போக வேண்டாம். பகவான் அபிராமி நம்ம கிட்ட இருக்கிறான்னு நம்புவோம். அந்த சிவபெருமானும் அந்த ஸ்ரீமன் நாராயணனும் நம்மளோடு இருக்கிறான்னு நம்புவோம். நம்பிக்கையில் நம்ம இந்த வாரத்தை கொண்டு போகும்போது ஆல் is well, எல்லாமே நல்லா இருக்கும், நல்லதே நடக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை என்னென்ன விசேஷம் இருக்கு அதையும் பார்த்துட்டு ராசி பலனுக்குள்ள போயிடலாம். என்னங்க சரிதானே? ஜனவரி மாதம் 19ஆம் தேதி தை மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை திருவோண விரதம். மாலையில நீங்க திருவோண விரதமாக அனுஷ்டித்து மாலை நேரம் ஸ்ரீமன் நாராயணன் பெருமாளை நாராயணன் வழிபாடு செய்தால் நீங்க நினைக்கிற விஷயம் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்சஸ் ஏற்படுத்தப்படும். மனசில் ஏதாவது கனவுகள் வச்சிருந்தீங்கன்னா அந்த கனவு நிறைவேறுவதற்கு நல்ல வாய்ப்பை கொடுக்கும் திருவோண விரதம். அதே போல சதுர்த்தி விரதம் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி தை மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை சதுர்த்தி. அன்றைய தினத்துல இந்த விவாகமாகாதவர்கள், அதுவும் வியாழக்கிழமை அன்னைக்கு வருதா, அதனால குரு வாரத்துல ஒரு சின்னதாக ஒரு மஞ்சள் ஆடை, ஏதாவது ஒரு சந்தன ஆடை, மஞ்சள் ஆடை அன்னைக்கு யூஸ் பண்ணுங்க. கல்யாணம் யாருக்கு ஆகலையோ அவங்க என்ன பண்ணுங்க, மஞ்சள் ஆடை அன்னைக்கு தரிச்சுட்டு விநாயகரை தரிசனம் பண்ணுங்க. விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்துங்க. சாத்திட்டு இல்லை அருகம்புலாவது கொஞ்சோண்டு சாத்திட்டு விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. வாய்ப்பு கிடைச்சா ஒரு 11 வலம் விநாயகரை வலம் வந்து 5 முறை குட்டிண்டு பிராணாயாமம் பண்ணி நன்னா காது வந்து தோப்புக்கரணம் போட்டேன்னா மனசு ஸ்டேபிளாக ஒரே விஷயத்தை நினைக்கும். அந்த விஷயத்தின் மூலமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த எல்லையை அடைய முடியும். ஸோ விநாயகர் உங்களுக்கு விவாகத்தை கொடுப்பார். சதுர்த்தியில விநாயகரை வழிபாடு செய்தால் உங்களுக்கு கண்டிப்பாக பேர் கிடைப்பாங்க. ரொம்ப பெஸ்டான அடுத்த ஒரு நாள் பஞ்சமி.
அதுவும் வெள்ளிக்கிழமையில வருது. ஜனவரி 23ஆம் தேதி தை மாதம் 9ஆம் தேதி மிஸ் பண்ணிடாதீங்க. அன்னைக்கு பஞ்சமி. வராகி தேவி நமக்கெல்லாம் வரம் கொடுக்க போறா. யாராவது எதிரிகள் இருக்காங்க, தொந்தரவு இருக்காங்க, பிரச்சனையா இருக்கிறாங்க, பக்கத்து வீடு அடுத்த வீடு வில்லங்கமா இருக்காங்கன்னா don't feel, அந்த டேவை விட்டுறாதீங்க. உங்களுக்கு அரசியலில் இருக்கீங்க, எவனாவது போட்டிக்கு நிற்கிறான் சார், எவனை எப்படியாவது வாபஸ் வாங்க வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி பஞ்சமியில் வராகியை போய் பிரார்த்தனை பண்ணி, விராலி மஞ்சள்னு சொல்லுவாங்க, அந்த மஞ்சளில் மாலை கோத்து ஒரு 54 விராலி மஞ்சளை மாலையாக கோத்து அந்த வராகி தேவிக்கு சாத்திட்டு அர்ச்சனையை பண்ணிட்டு வாங்க. மாதுளம் பழம் இருந்ததுன்னா ரெண்டாக கட் பண்ணி அம்பாளுக்கு கொண்டு போய் வச்சு நிவேத்தியம் பண்ணிட்டு வாங்க. வராகி தேவி வரம் கொடுப்பால். அந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில பஞ்சமி வர்றது விசேஷம். அடுத்தது சனிக்கிழமை மறுநாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி 24 தை மாதம் 10ஆம் தேதி சஷ்டி. இந்த சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு மிக யோகம். வளர்பிறை சஷ்டின்னு பேர். வாழ்க்கையில் ஏதாவது வளர்ந்து வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த சஷ்டியில் விரதம் இருந்து பகவான் முருகபெருமானை பிரார்த்தனை செய்யுங்க, ரொம்ப சிறப்பு. அதை விட அடுத்த மறுநாள் ரொம்ப முக்கியம். எல்லாமே விரதமாக இருக்குது இந்த வாரம். அடுத்த நாள் ரொம்ப முக்கியம் ரத சப்தமி. பாவம் பண்ணியிருக்கிறீங்களா, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறீங்களா, யாரையாவது வருத்தப்பட வச்சுருக்கீங்களா, ஒன்றுமே செய்ய வேணாம். அன்றைய தினத்தில் ரத சப்தமி அன்னைக்கு காலையில் எருக்கம் பூன்னு சொல்லுவாங்க, எருக்கம் இலைன்னு சொல்லுவாங்க. அந்த இலையை தலையில் வச்சு குளிங்க, அப்படியே எல்லாமே மாறும். காலையில் சூரிய பகவானை அன்னைக்கு ஸ்நானம் பண்ணி ஆகணும். ரத சப்தமி அன்னைக்கு நீங்கள் எருக்கம் இலையை தலையில் வச்சு குளிக்கிறது நல்லது. சூரிய பகவானை நினச்சி அன்றைய தினம் நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுடைய முன்னோர்கள் கர்மாவும் விலகும், நீங்கள் பண்ண பாவமும் உங்கள் பிள்ளைகளை போய் சேராது. அன்றைய தினம் தலை ஸ்நானம் பண்ணணும். யாரும் குளிக்காமல் இருக்காதீங்க, தலை குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்காதீங்க, வெறும் தலை மட்டும் குளிங்க. எருக்க இலையை தலையில் வச்சு தலையை தண்ணி ஊற்றிக்கணும். செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்ல மாற்றங்கள் ஏற்படும், திருப்திகள் ஏற்படும், திருப்பங்கள் ஏற்படும், நல்லது நடக்கும். என் உறவுகளை இப்போ வாங்க வார ராசி பலனுக்குள்ள போயிடலாம். மேஷ ராசி ஜனவரி மாதம் 25ஆம் தேதிக்குள் நடக்கக்கூடிய அற்புதங்கள். இந்த வாரத்தில் ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகரிக்கும், விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பணத்தை சேவிங்ஸ் பண்றதை விட பணத்தை எப்படி செலவு பண்ணணும்னு சரியான நுணுக்கங்களை இப்போ இந்த வாரம் ஆராய்ச்சி செய்ய போறீங்க. இன்னும் சொல்லப்போனால் எவ்வளோ பணம் பேங்க்ல இருக்கு, என்ன செய்யணும், என்ன செலவு பண்ணணும் திட்டமிடக்கூடிய ஒரு வாரம். நீங்கள் திட்டமிடுறது யாருக்குமே தெரியாமல் சீக்கிரட்டாக திட்டமிட போறீங்க. அதனால தான் சக்ஸஸ் ஆக போறீங்க.
மேஷராசிக்கு இந்த வாரத்தில் முருகபெருமானுடைய அனுகிரகத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல ஒரு எதிர்பார்ப்பு பூர்த்தியாக போகுது. சில மனுஷங்கள்டேருந்து நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு நல்ல தகவல் வந்து சேரப்போகுது. இந்த வாரத்தில் நீங்கள் எங்கே கிளம்புனாலும் சரவண பவ அப்படிங்கிற முருகனுடைய மந்திரத்தை சொல்லிட்டு கிளம்புங்க ஒரு 6 டைம்ஸ். நிச்சயமாக இந்த ஜனவரி 25க்குள்ள முருகபெருமான் நல்ல மாற்றங்களை கொடுப்பார். எடுத்த காரியத்தில் சக்சஸ் ஏற்படுத்துவார். கண் சம்பந்தமான விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மேஷராசி. ரிஷபராசி ஜனவரி மாதம் 25ஆம் தேதிக்குள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான தருணம். வெற்றி மீது வெற்றி வந்து குவியக்கூடிய நேரம், விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நேரம், வருமானம் உயரக்கூடிய நேரம். நம்ம பையில இந்த பணம் நம்ம எப்படிடா சம்பாதிக்கலாம்னு யோசனை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பணத்தை எப்படியாவது சம்பாதிக்கிறதுக்கு ஒரு பிளானை நீங்களே போடுவீங்க. அதே மாதிரி வீட்டில் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தமான சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் ஹீட்ரு போடும்போது, வாஷிங் மிஷின் போடும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எலக்ட்ரானிக்கல் பொருளை ஹேண்டில் பண்ணும்போதும் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. ரொம்ப நாழி போட்டுட்டு வந்துடாதீங்க. எங்கேயாவது வெளியூர் போகிற மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் லைட்டை போட்டுகிட்டே போகிற வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் மறதி ஏற்படுறதுனால இந்த வாரத்தில் மறதிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருங்க, நல்லது. இந்த வாரத்தை பொறுத்தவரை கால பைரவர்னு சொல்லுவாங்க. பைரவர் வழிபாடை ரிஷபராசிக்காரர்கள் எடுத்து செய்தீங்கன்னா இந்த வாரத்தில் எந்த தடையும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். முக்கியமாக மாணவ செல்வங்களுக்கு ரொம்ப அற்புதமான வாரம், வியாபாரிகளுக்கு அற்புதமான வாரம். வியூகம் வகுத்து வியாபாரத்தில் வெற்றி பெற போறீங்க. ஒரு மன முதிர்ச்சி ஏற்பட போகுது. பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்க போகுது. இது ஒரு நல்ல வாரம். இந்த வாரம் முழுமையாக வெற்றி பெற ஸ்ரீ மகாலட்சுமி தேவியை வழிபாடு பண்ணுங்க. காலபைரவர் மகாலட்சுமி தேவி அனுகிரகம் பண்ணுவாங்க, நல்லது நடக்கும். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ஜனவரி 25ஆம் தேதிக்குள் விருப்பங்கள் நிறைவேற போகுது, திருப்பங்கள் நடைபெற போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது கண்டிப்பாக பேங்க் டிரான்சாக்ஷன் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக போகுது. ஒரு லம்பா ஒரு பணத்தை வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும், வட்டிக்காவது வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆனால் தடை இல்லாமல் பணம் வந்து சேரும். பூமி சம்பந்தப்பட்ட லாபங்கள் ஏற்பட போகுது. ஒரு புண்ணிய பூமி வாங்குறதுக்கான வாய்ப்பு, ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போக வேண்டிய கட்டாயங்கள்லாம் ஏற்பட போகுது மிதுன ராசிக்கு. இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப பூரிப்பாக போறீங்க. நினைச்ச விஷயங்கள் நடக்க போகுது. நல்ல சாப்பாடு, நல்ல சந்தோஷங்கள் ஏற்பட போகுது. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருங்க. கார பொருட்களை அவாய்ட் பண்ணிங்க மிதுன ராசிக்காரர்கள். இந்த வாரம் முழுமையாக வெற்றி பெற விநாயக பெருமானை வழிபாடு பண்ணுங்க. பிள்ளையார கும்பிடுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. முடிஞ்சா இந்த வாரம் முழுமையாக காலையில் பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்தில் சூரியனுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இன்னும் ரொம்ப விசேஷம், நல்லது நடக்கும் மிதுனத்திற்கு. கடகராசி. கடகராசியை பொறுத்தவரை கை ஓங்கக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் கொஞ்சம் கோபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேரை இழுத்து விட்டுடலாமான்னு கூட தோணும். ஆனாலும் மனசை அடக்கிக்கிட்டு நம்மெல்லாம் இப்போ கோவப்பட்டால் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்டா, இவங்கிட்டெல்லாம் கோவப்படக்கூடாதுன்னு உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 25ஆம் தேதிக்குள்ள சில பேரை வெட்டி கண்டந்துண்டமாக ஆக்கலான்னு தோணும். மனசு அந்த அளவுக்கு கொஞ்சம் குழப்பம் ஏற்படும். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் ஏற்படக்கூடிய ஒரு ஸ்டேபிளில் தான் சக்ஸஸ் பண்ண போறீங்க. இந்த வாரம் முழுமையாக காயத்ரி மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க. எப்போ கோபம் வந்தாலும் தண்ணி குடிங்க. கோபம் வேண்டாம். ஆஹா, நமக்கு ஆகாத ஒன்று கோபம். இந்த கோபத்தை தூக்கி எறிஞ்சிட்டு யாரை எப்படி கூடி இருந்து குழி பறிக்கிறத கற்றுக்கணும் கடகராசிக்காரர்கள். அதை விட்டுட்டு எதிர்க்கிறதுக்கு தயாராகாதீங்க. அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திடும். இந்த வாரத்தில் வெண்மை நிறம் நிறைய யூஸ் பண்ணுங்க. நிச்சயமாக வியூகம் வகுத்து செயல்படுங்க. கடிகாரத்தை அடிக்கடி பார்த்துங்க. டைம் மேனேஜ்மெண்ட் சரியா பண்ணுங்க. இந்த வாரம் 2026 இந்த ஜனவரி 25க்குள்ள உங்களுடைய நேரத்தை நீங்கள் சிக்கனப்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றியை பார்க்க போறீங்க. சில பேரெல்லாம் அடுத்த வாரம் அப்படி என்ன பண்ண போறீங்க, கதற விட போறீங்க. அதுக்கு இந்த வாரம் ஒரு பெஸ்ட் வாரமாக இருக்க போகுது. மகாலட்சுமி வழிபாடும் விநாயகர் வழிபாடும் பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு பல பொறுப்புகள் வரக்கூடிய வாரம். இந்த பொறுப்புகளில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மீது அன்பு அதிகமாகும். நம்மளுடைய சகாக்கள், ஊழியர்கள் மீது, நம்மளுடைய நண்பர்கள் மீது, வேலை பார்க்கக்கூடியவர்கள் மீது அன்பு அதிகமாகும். எப்படி தன்னுடைய பிஸ்னஸை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற ஆசைகள் உண்டாகும். ஏதாவது நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தோ நல்ல விஷயங்களை செஞ்சோ இந்த வாரத்தில் பேர் புகழ் கிடைக்க போகுது. யதார்த்தமாக ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க, அதில் ஒரு ஹிட்டும் கிடைக்க போகுது. அதனால சிம்மராசிக்காரர்கள் எதை செஞ்சாலும் ரொம்ப பிளான்லாம் இந்த வாரம் போட வேண்டாம். நீங்கள் யதார்த்தமாக எதை யோசிக்கிறீங்களோ அதெல்லாமே ஹிட்டான சம்பவமாக மாறப்போகுது. குடும்பத்தில் இருக்கிற மனப்பிரச்சனைகள் தீரப்போகுது. சில பேர் உங்கள்கிட்ட இந்த வாரம் உதவி கேட்க போகிறாங்க. உங்களுக்கே கொஞ்சம் கனவா நினவா இவெல்லாம் நம்மள்கிட்ட வரமாட்டானே, உதவி கேட்க மாட்டானே, எப்படா கேட்குறான் அப்படின்னு நினைப்பீங்க. ஜனவரி 25ஆம் தேதிக்குள்ள இந்த வாரத்தில் உங்களுக்கு மன சந்தோஷம் அதிகரிக்கும், கவலைப்பட வேண்டாம். கையிருப்பு கரையாது, கையிருப்பு அதிகமாகும். பணத்தை பற்றியான பேங்க் டிரான்சாக்ஷன்லாம் வெற்றியை கொடுக்கும். மனசு ரொம்ப லேசாக இருக்கும். இந்த வாரம் புண்ணிய காரியங்கள் நிறைய செய்ய போறீங்க. சிவனை வழிபாடு பண்ணுங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். kanni raasi. kanni ராசிக்கு இந்த வாரம், அதாவது ஜனவரி 25ஆம் தேதிக்குள்ள வியாபாரத்தை பற்றி ஒரு வியூகம் வகுக்கக்கூடிய வாரம். கோர்ட்டு கேஸு சம்பந்தமான விஷயங்கள், நமக்கு யாராவது கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குறவனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சரியா ஒரு ஸ்கெட்ச் போடக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. முக்கியமாக வராகி தேவி வழிபாடை இந்த வாரம் கண்டிப்பாக எடுத்துக்குங்க.
வராகி தேவி கோவிலுக்கு போய் வராகி கிட்ட இது மாதிரி ஒரு கோரிக்கை வைங்க. எனக்கு இவனால் பிரச்சனையாக இருக்குது, அவனால் பிரச்சனையாக இருக்குது, எவன் பிரச்சனையாக இருக்கிறானோ அவனை பற்றி பேசுங்க. மனசில் இருக்கிற பாரத்தை இந்த வாரத்தில் இறக்கி வைங்க. எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. பொன்னும் பொருளும் கிடைக்க போகுது, பதவியும் புகழும் கிடைக்க போகுது. இந்த வாரம் வந்து ஒரு பிளான் போடக்கூடிய வாரம், எதிரிகளை துவம்சம் பண்ணுறது குறித்து ஆராயக்கூடிய வாரம். 25ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில நல்ல தகவல்கள் வரப்போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்ஸஸ் ஆக போகுது. பூமி சம்பந்தமான விஷயங்கள் இந்த வாரத்தில் வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கவனம் வேண்டும். காற்று இருக்கா, பெட்ரோல் இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு போங்க. திடீர்னு காற்று இல்லாமல் இருக்கலாம், கொஞ்சம் மனசு ஸ்தம்பிக்கும். அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் அலாட்டாக இருந்துக்கிட்டு வெளியில் போங்க. நல்லது நடக்கும். இந்த வாரம் முழுமையாக வெற்றி கிடைக்கும் கன்னி ராசிக்கு. துளாராசிக்கு ஒரு புது வியூகம் வகுக்கக்கூடிய வாரம், புத்துணர்ச்சி வரக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் ரொம்ப நாளைக்கு பிறகு ஏதோ ஒரு சந்தோஷம் இருக்கிறதாக நீங்களே உணர்வீங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை பெரிய மனுஷங்க சந்திப்பு கிடைக்கும், பெரியவர்களோடு நட்பு கிடைக்கும், நல்ல திட்டங்கள், சர்க்கார் திட்டங்கள், கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் கை கொடுக்கும். இந்த 2026 ஜனவரி 25ஆம் தேதிக்குள்ள துளாராசிக்காரர்களுடைய கையிருப்பு அதிகமாகும். பக்காவாக பிளான் போட்டு சில விஷயத்தை ஈஸியாக முடிக்க போகிறீங்க. கஷ்டம்னு நினச்சிருந்த விஷயங்கள்லாம் கடகடகடன்னு நடக்க போகுது. ஸோ இந்த வாரம் தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. சில பயணங்கள் குறித்த முடிவுகள் எடுப்பீங்க. அந்த பயணங்கள் இந்த நேரம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வேலை கொடுக்கும். எதிர்கால திட்டங்கள்லாம் சிறப்பாக இருக்க போது. இந்த வாரத்தில் பழைய நண்பர்களை சந்தித்து கொஞ்சம் நீங்கள் பேசக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் ஏற்படும். சில மருந்து மாத்திரைகள் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதனால் மருந்து மாத்திரைகள் வாங்கும்போது எந்த மருந்தை வாங்கணும், எதை வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வாங்குங்க. தேவையில்லாமல் வாங்கி வச்சுக்க வேண்டாம், வீட்டுக்கு வந்து யோசிப்பீங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்க. துளாராசிக்காரர்கள் வெற்றி பெறுவீர்கள். விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சக ராசிக்கு மார்ச் மாசத்துல வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி பற்றி இப்பயே ஆவல் வந்துடும். சனிப்பெயர்ச்சி சம்பந்தமான பேச்சுகள்லாம் பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஜனவரி 25ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில ஒரு யதார்த்தத்தை உணர போறீங்க. இல்லற வாழ்க்கை பற்றி பேச்சுக்கள், இல்லறத்திலே ஒரு சந்தோஷம், இது மாதிரி விஷயங்கள்லாம் கை கொடுக்க போகுது. சில பேருக்கு மீடியா சம்பந்தப்பட்ட லிங்க் எல்லாம் கிடைக்க போகுது. கேளிக்கை என்டர்டெயின்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் கை கொடுக்க போகுது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு சம்பந்தப்பட்ட புதுவித சாப்பாடு உங்க வீட்டில் புதுசாக ட்ரை பண்ண போறீங்க. அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டும் பண்ண போறீங்க. ஸோ இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் ஒரு சமையல் வாரம் கூட எடுத்துக்கலாம், சாப்பாட்டு வாரம் கூட எடுத்துக்கலாம். சில நல்ல விஷயங்கள் டிவிலேயோ செல்ஃபோன்லேயோ திடீர்னு பார்த்து ஒரு புத்துணர்ச்சி அடைய போகிறீங்க. பா மிராக்கல்பா இது, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, இதை தாங்க எதிர்பார்த்தேன், இது இவ்வளோதான் கழிச்சு இப்போ தான் என் கண்ணுக்கே தெரியுது அப்படிலாம் சொல்கிறதுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படுவதற்கு இந்த வாரம் இந்த ஜனவரி 25க்குள்ள விருச்சக ராசிக்கு நடந்தே தீரும். இது ஒரு நல்ல வாரம். இந்த வாரத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கால் வலி வர வாய்ப்பு இருக்குது. காலில் மட்டும் கொஞ்சம் பெயின் முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் முடியலைங்கிற போது உட்காந்துருங்க, வேலை பார்க்காதீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லது நடக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஜனவரி 25ஆம் தேதிக்குள் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாரம். மனசார சொல்றேங்க, சில நல்ல மனுஷங்களால் நமக்கு நல்லது நடக்க போகுது, நல்ல துணை நமக்கு லாபத்தை கொடுக்க போறாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு ஃபோனை மிஸ் பண்ணிட்டோமே, ஏதோ ஒரு விஷயத்தை ஏன் மிஸ் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணவும் வாய்ப்புண்டு. எதிர்பார்க்காம திடீர்னு சில பேர் ஃபோன் அடிப்பாங்க. ஏன் அடித்தாங்கன்னு தெரியாது, ஏன் அடிக்கலைன்னு தெரியாது. இந்த ஃபோன் அடித்த உடனே அவங்கள்ட்ட திருப்பி அடித்து கேட்கவும் நமக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனால் ஒரு ஃபோன் தகவல் நம்மளை கொஞ்சம் குழப்பம். ஆனால் ஃபோன் நல்ல தகவலாகவே இருக்குங்க. தனுசு ராசிக்கு இந்த வாரத்தில் பொறுத்தீங்கன்னா நல்ல செய்திகள் வரக்கூடிய வாரம். கசப்புணர்வுகள்லாம் வெளியில் போக போகுது. நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், ரொம்ப வெறுப்பாக இருக்குது சார், சில பேரை நான் தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கேன் சார், அவங்க என்ன தப்பாக புரிஞ்சு வச்சுருக்காங்க சார் அப்படின்னா இதெல்லாம் போங்க, தப்பெல்லாம் சரியாக போகுது. வாகனங்கள் யோகம் கிடைக்க போகுது தனுசு ராசிக்கு. இந்த வாரத்தில் சில திடீர் பயணங்கள் மேற்கொள்ள போறீங்க. ஒரு சந்தோஷமான தருணத்தை இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்கள் பெற போறீங்க. மறக்க முடியாத ஒரு நல்ல சம்பவம் நடக்க போகுது. ஆலயங்கள் போவாத கோயிலுக்கு கூட போறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கண்டிப்பா தனுசு ராசிக்கு ஜனவரி 25க்குள்ள நடந்தே தீரும். நல்லது நடக்கும். தனுசு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டியது விநாயக பெருமானை. மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி 25க்குள்ள வழக்கத்தை விட வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திடீர் பயணங்கள் ஏற்படும். பயணங்களில் மகிழ்ச்சி ஏற்படும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு எங்கேயாவது போயிட்டு வரும்பொழுது ஒரு சின்ன கசப்பு, மனக்கசப்பு ஏற்படும். ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த வாரத்தில் நீங்களே சாட்டிஸ்ஃபைடு ஆகிடாதீங்க. இந்த வாரம் நல்லா இருக்குல்ல, இந்த நாள் நல்லா இருக்குல்ல, நம்ம இந்த இடத்துக்கு இவ்வளோ சந்தோஷமாக வந்துட்டு போனது இல்லைல்ல அப்படின்னு வீட்டில் ஏதாவது இப்படி பேசிடாதீங்க. பேசி அரை மணி நேரத்தில் ஏதாவது ஒரு குழப்பம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த விஷயம் உங்கள் மனசில் படுதா, அதை அப்படியே ஹேண்டில் பண்ணிட்டு வந்துருங்க. அதை வெளிப்படுத்த வேண்டாம். இந்த வாரத்தில் கடிகாரம் சம்பந்தமான விஷயம், செல்போன் சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எலக்ட்ரானிக்கல் பொருட்களை கொஞ்சம் கை நழுவி கீழே விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அலர்ட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த வாரத்தில் கொஞ்சம் மறதி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால எங்கேயாவது போயிட்டு வரும்போது ஒரு பொருளை விட்டுட்டு வந்துடுவீங்க. திருப்பி அவங்களுக்கு ஃபோன் அடித்து இந்த பொருள் அங்கே இருக்கா பாரு அப்படின்னு நீங்கள் கேட்கறதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. ஸோ அதுமாதிரி சில வீட்டில் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கார்லேயோ டூ வீலர்லேயோ ஏதோ ஒரு பொருளை வச்சுட்டு வந்து படுத்துருவீங்க. திருப்பி போயிட்டு அதை அந்த பொருள் இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வருவீங்க. கொஞ்சம் தூக்கம் மிஸ்ஸிங் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஞாபக மறதி அதிகப்படுத்துறதுக்கு நிறையா தண்ணி குடிங்க, இந்த வாரம் நிறைய கூட்டு முயற்சிகள்லாம் சக்சஸ் ஆக போகுது. பண விஷயங்கள்லாம் யோகத்தை கொடுக்க போகுது. புது நம்பிக்கை பிறக்க போகுது. மகர ராசிக்கு ஜனவரி 25க்குள் சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க, சித்தம் தெளியும். விநாயகரையும் கூடுதலாக வழிபாடு பண்ணுங்க, விக்னங்கள் நீங்கும், நல்லது நடக்கும். கும்பராசி. கும்பராசிக்கு ஜனவரி 25க்குள்ள வித்தியாசங்களை உணரப் போறீங்க. நல்ல நண்பர்கள் வரப்போறாங்க. உங்களுக்கு பொறுமை அதிகரிக்க போகுது. இந்த வாரத்துல ஒரு புதிய பராசக்தியா நீங்க அவதாரம் எடுக்க போறீங்க. இது வரைக்கும் நான் எப்படி வேணாலும் இருந்திருக்கேன் ஐயா, இனிமேல் இப்படியெல்லாம் இருக்க போறேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு வரம்புகளை போட்டுக்கொள்ள போறீங்க. மௌனத்தை அழகாக கடைபிடிக்க போறீங்க. எங்க பேசணும், எங்க பேசக்கூடாது, யாருக்கிட்ட பேசணும், யாருக்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற ஐடியாவெல்லாம் பண்ண போறீங்க கும்பராசிக்காரர்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை புது வியூகங்கள் சக்சஸ் ஆகும். வியாபார சம்பந்தமான வெற்றிகள் அனுகூலமாகும். பணம் எதிர்பார்த்த இடத்திலே கிடைக்கும். சில நண்பர்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இமெயில், ஜிபே இது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்சஸை உண்டாக்கும். நீங்கள் அதிர்ஷ்டத்திற்காக ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். சில ஆலய பிரவேசங்கள் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். கோவில்களுக்கு போயிட்டு வரும்பொழுது மிராக்கலாக ஒரு எண்ணம் தோணுங்க. அதுதான் இந்த வாரத்தோடைய உச்ச கட்டம் கும்பத்திற்கு. நல்ல எண்ணம் தான், அதுதான் உங்கள் வாழ்க்கை அடுத்த திசை திருப்பத்தை மாற்றப்போகிறது. ஆலய பிரவேசம் செய்யுங்க, நல்லது நடக்கும். ஜனவரி 25 வரைக்கும் துர்கா பரமேஸ்வரிய வழிபாடு பண்ணுங்க. சிறப்பு தருணம், மகிழ்ச்சி தருணம் உண்டு கும்பத்திற்கு. மீனராசி. மீனராசிக்கு இந்த வாரத்துல சக்சஸான வாரம். இந்த வாரம் கண்டிப்பா ஒரு ஜாதகம் பார்த்துடணுன்ற எண்ணம் வந்துடும். இல்லை நம்மளுடைய ஜோதிடத்துல என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு திட்டமிடுதல், பிளானிங் இந்த வாரம் நடத்தியே தீரணும். அதே மாதிரி யாரையாவது பிடிச்சி ஒரு விஷயம் நடக்காத விஷயத்தை நடத்துறதுக்கு முயற்சி பண்ண போறீங்க. அதில் சக்சஸும் பண்ண போறீங்க இந்த வார இறுதியில். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். விரதம் இருக்கிறதுக்கான உயர்வு எண்ணங்கள் ஏற்படும். பிள்ளைகள் மூலமாக சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா யாராவது நம்ம மேலே ஒரு தனிப்பட்ட மரியாதையை வைப்பாங்க, அன்பு வைப்பாங்க. உங்களுக்கே இவ்வளோ நாள் இந்த அன்பை எங்கே வச்சிருந்த அப்படின்னு திரும்பி கேட்கறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு மீனராசி. இந்த வாரம் உங்களுடைய வாய்ஸ் கொஞ்சம் உயரும், வருமானமும் உயரும். வாழ்க்கையில சில யதார்த்தங்களையும் தத்துவங்களையும் மீனராசிக்காரர்கள் புரிஞ்சிக்க போறீங்க ஜனவரி 25க்குள்ள. அதனால இந்த வாரத்துல செங்கல் செங்கலா சொல்லுவாங்க, ஒவ்வொரு கல்லா பிரிக்கணுங்க. அது மாதிரி தான் இப்போ இந்த வாரம். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. சின்ன சின்ன விஷயமா ஆரம்பிங்க, முழு வெற்றியை நீங்கள் பார்க்க முடியும். வெள்ளை நிறத்தை அதிகமாக யூஸ் பண்ணுங்க. முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் உங்க வாழ்க்கையில் வித்தியாசங்களும் நல்ல மாற்றங்களும் கண்டிப்பாக நடந்தேறும் மீனராசி உறவுகளே. இந்த வாரத்தை பொறுத்தவரை உச்சமாக இருக்கக்கூடிய ராசிகள் mesham, mithunam, சிம்மம், துலாம், மகரம், மீனம், 6 ராசிகள். அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய ராசிகள் ரிஷபம், kadagam, கன்னி, விருச்சகம், கும்பம். இந்த ராசிகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்க போறீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. கிரகத்தன்மைகள்லாம் உங்களுக்கு உயர்வாக இருக்க போகுது. இந்த வாரத்தை பொறுத்தவரை எல்லா நன்மைகளும் கிடைக்க ஒரே ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. இந்த வாரம் இன்னும் சிறப்பாக இருக்கும். என்ன மந்திரம்? மகாலட்சுமீச வித்மகே விஷ்ணு பத்னீச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயா. மகாலட்சுமியோட மந்திரத்தை, மூல மந்திரத்தை சொல்லிகிட்டே வாங்க. இந்த காயத்ரி தேவி மகாலட்சுமியில கலந்து உங்களுக்கு நல்லதை கொடுக்க போறா, மகிழ்ச்சியை கொடுக்க போறா, சந்தோஷத்தை கொடுக்க போறா. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரத்தில் சந்திக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் நமக்கு புதுமையை கொடுக்க போது, புத்துணர்ச்சியை கொடுக்க போகுது. நம்பிக்கையோட ஒவ்வொரு வாரத்தையும் நாம் சந்திப்போம். நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikandasivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.